வேடுபரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டிகள் எதிர்வரும் ஆண்டு நடைபெற இருக்கின்ற வேளையில் ஒவ்வொரு அணிகளும் தமது அணிகளை தயார்படுத்தும் முகமாக இப்பொழுது தமக்கு தேவையான வீரர்களை தக்க வைத்துக் கொள்வதும் தேவையில்லாத வீரர்களை வெளியேற்றும் முகமாக தமது அணிகளை அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் சென்னை சூப்பர் கிங் உலகிலே அனைவருக்கும் பிடித்த ஒரு அணியாகும். ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்கின்ற சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரையில் ருத்ராஜ் கேக்வாட் தக்க வைக்கப்பட்டிருக்கிறார். ஆயுஷ் மத்ரே, டெவால் பிரவீஸ் தென்னாப்பிரிக்கா வீரர், எம் எஸ் தோனி இந்திய அணிக்காக பல கோப்பைகளையும் சென்னை சூப்பர் கிங்காக சிறந்த பங்காற்றி கொண்டிருக்கின்ற நாற்பத்தி மூன்று வயதானாலும் இளமையாக இருந்து பல வீரர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உற்சாகத்தை அளிக்கின்ற எம் எஸ் தோனி. உர்வில் பட்டேல் சிறப்பான ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர். சஞ்சுசம்சன் இப்பொழுது சென்னை சூப்பர் கிங்குக்காக வர்த்தக ரீதியிலே அவர் வாங்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் ராயலிருந்து சிவம் தூபே சகல்துறை துடுப்பாட்ட வீரர். ஜாமி ஓவர்டன் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு வீரர், சிறந்த ஒரு பந்து வீச்சாளராகவும் இருக்கின்றார். ராமகிருஷ்ணா கோஸ் மற்றும் நூர் அகமட் ஆப்கானிஸ்தானின் ஒரு முக்கியமான ஒரு பந்து வீச்சாளர், சுழற்பந்து வீச்சிலே கலக்கூடிய வீரர். கலீல் அகமட் வேகப்பந்து வீச்சாளர். குர்ஜன் பிரீட் சிங் அவர்களும் வேகப்பந்து வீச்சாளராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரையும் தக்க வைத்திருக்கிறது. நேத்தன் எலிஸ் ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சாளர், சிறப்பான முறையிலே தனது வேகப்பந்து வீச்சு மூலம் எதிரணிகளை கட்டுப்படுத்தக்கூடிய வீரர் நேத்தான் எலிஸும் இப்பொழுது தக்க வைக்கப்பட்டிருக்கிறார். ஸ்ரேயஸ் கோபால் அணியில் தக்க வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முகேஷ் சௌத்ரி வேகப்பந்து வீச்சாளராக சென்னை சூப்பர் கிங்குக்காக தக்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீரர்கள் தான் இந்த ஐபிஎல்லில் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள். இந்த சென்னை சூப்பர் கிங்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட வீரர்களாக இருக்கிறார்கள் ராகுல் திரிபாதி மற்றும் பான்ஸ் பேடி, டேவான் கான்வே நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அதிரடியாக ஆடக்கூடியவரும் இந்த சென்னை சூப்பர் கிங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை ஆட்டக்காரராக சென்னை சூப்பர் கிங் அணிக்காக பல வெற்றிகளையும் பெற்றுக் கொடுத்த இவர் இப்பொழுது வியாபார ரீதியாக வேறு அணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சாம் கரனும் வியாபார ரீதியாக மாற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து அணியின் ஒரு சகலத்துறை ஆட்டக்காரராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரும் அணியிலிருந்து மாற்றப்பட்டிருக்கிறார். தீபக் ஹூடா சகலத்துறை ஆட்டக்காரராக சிறப்பாக செயற்படக்கூடிய அவர் பல போட்டிகளிலே பல அணிகளுக்கு சிறப்பாக செயற்பட்டிருந்தாலும் சமீப காலமாக அவருடைய சிறப்பான துடுப்பாட்டம் அணிக்கு பெரும் பங்காற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக அவரும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். தமிழக வீரர் விஜய் சங்கருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது கடந்த முறை. அந்த வாய்ப்பை அவர் த சரியான முறையில் பயன்படுத்தாத காரணத்தினால் அவரும் சென்னை சூப்பர் கிங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷாய்க் ரஷீதும் இந்த சென்னை சூப்பர் கிங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயம். கமலேஷ் நாகர்கோட்டி ஒரு சிறப்பான ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இருக்கின்ற அவர் இப்பொழுது சென்னை சூப்பர் கிங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சோகமான விடயம், மதீச பத்திரன இலங்கையைச் சேர்ந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர், சென்னை சூப்பர் கிங்கால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு சிறந்த வேகப்பந்து வீச்சாளராக இவர் பல வருடங்களாக செயற்பட்டிருந்த வேளையில் இவருடைய பந்து வீச்சு சமீப காலமாக எடுப்படாத காரணத்தினால் அவரும் இப்பொழுது சென்னை சூப்பர் கிங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு நியூசிலாந்து ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரச்சின் ரவீந்திரா சகலத்துறை ஆட்டக்காரர், அவரும் இந்த சென்னை சூப்பர் கிங் அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.